நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை நிலவரத்தை பார்ப்போம். இன்னைக்கு புதுக்கோட்டையிலேருந்து போலீஸ் ஆஃபீஸர் அஜய் அவங்க வந்திருக்காங்க. அதே மாவட்டத்தை சேர்ந்த ராஜ் ஃபார்ம் தேவதாஸ் அவங்களும் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் நூறுக்கு அதிகமான குட்டிகள் கேட்டிருக்காங்க. இன்னும் பல பேர் இருக்காங்க. இன்னைக்கு சந்தை நிலவரத்தை எப்படி வாங்குறோம், குட்டி நிலவரத்தை பார்ப்போம் வாங்க. மாமா, அந்த குட்டியை கழிச்சு கொடுங்க. அப்போ எத்தனை குட்டி இந்த இருக்கலாம் மாமா?
சரி, அப்ப அந்த குட்டி கழிச்சு கொடுங்க.
அண்ணே, நான் என்ன உன்ட்ட விவரத்தை சொன்னேன்ல, ஒரு குட்டி கழிச்சாலும் ஆட்டுக்காரன் ஏத்த விட மாட்டேன்னு சொன்னேன்.
விட்றா விடு தம்பி. ஆ சொல்லிட்டான் விடு. பதிமூணு நானூறு விடு. ஆ சொல்லிட்டான் தம்பி, அவ்வளோதான். ஆ சொல்லிட்டான் அந்த விடு விடு.
கேளுங்க, பன்னெண்டு எண்ணூறுக்கு வேணுமா?
மாமா நீங்கள் மாமா, நான் போய் பேர் கொட்டு கொடுக்குறேன். உங்க முதல் தரம் வந்திருக்கேன். மாமா சொல்லுங்க கேளுங்க, நியாயமானதுக்குங்க.
முதல் தடவை கொண்டு போக வேணுமா? வாங்க, நல்லா இருக்கேன்.
நான் போய் மெனக்கெட்டு கூட்டு வந்திருக்கேன், என் பேர் கெட்டு போயிடுங்க. பதிமூணு நூறு தான் பேசணும். நான் போன தீ தான் கூப்பிட்டுருக்கேன். சொல்லு, அவ்வளோதான் முடிஞ்சு, அவ்வளோதான்.
மாமா மறைஞ்சிருக்கீங்க, குட்டிக்கு ஐம்பது ரூபா சேர்த்தாரு, பதிமூணு இரநூறு போட்டு விடியா.
ஆ ஆ பதிமூணு நூறு தான் தம்பி.
நண்பர்களே, ஒவ்வொரு வாரமும் ஆடுகளத்தை நம்பி குட்டி வாங்க வரவங்க எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வியாபாரி எந்த அளவுக்கு காலைல அதிகாலை முன்னேறி போகிறாங்களோ அதை விட அதிகமாக நம்ம குட்டிக்கு பின்னாடி ஓட வேண்டியதாக இருக்குது, கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நம்ம வர்ற சப்ஸ்கிரைபருக்கு நம்மளால் எவ்வளோ முடிஞ்சு நல்லா குட்டியாக வாங்கி கொடுக்குறோமோ அது நம்மளுக்கு ரொம்ப திருப்தியை கொடுக்குது. கஜேந்திரன் நம்மளோட ரெகுலர் கஸ்டமரு, விருதாச்சலம், அவரும் இன்றைக்கி வந்திருந்தார். மணியாச்சி கிட்டத்தட்ட ஒரு நானூறு குட்டிக்கு மேலே இந்த மாதம் வாங்கி கொடுத்துருக்கோம். அவரும் நல்லா திருப்தியாக இருக்கார், மணியாச்சி ராஜேஷ். அது போக இன்றைக்கி மற்ற எல்லாருக்கும் அஜய்க்கு, புதுக்கோட்டை அஜய், அதுக்கப்புறம் அழகாபுரி ராஜன், அவருக்கும் நம்ம சந்தையில் வச்சு தான் வாங்கி கொடுத்தோம். இப்படி பல பேருக்கு நம்ம இங்கே வாங்கி கொடுத்தோம். அதோட நிலவரத்தை நீங்கள் பாருங்கள். நம்ம எதுவுமே எடிட் எதுவுமே இல்லை. சந்தை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நல்லா முழுமையாக பாருங்கள். அதாவது ஆடு மேய்க்கிற கீதாரிகள்கிட்ட ஒரு பழமொழி இருக்கும், புரட்டாசி மாத குட்டி பேத்த குட்டி, தை மாத குட்டி தங்க குட்டிம்பாங்க. ஆனால் அது எட்டயபுரம் சந்தை பொய்யாக்கியிருக்கு. ஏன்னா குட்டிகள் புரட்டாசி மாதத்தில் மேய்ச்சலுக்கு ஏறலைனாலும் மழை இல்லை இல்லை இது இது இல்லைனாலும் குட்டிகள் நல்லா முயல் குட்டி மாதிரி நல்லா ஒரிஜினல் பிரீடாக தான் இருக்குது. அது காரணம் தாயும் அதோட கிடாவும் தான். அதுகிட்டேருந்து பால் குடித்து அது மெலிய விடாமல் கீதாரிகள் நல்ல முறையில் வளர்த்து அதுலேருந்து வியாபாரி கொண்டு வந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இன்றைக்கி பிடிச்சது எல்லாமே தரமான குட்டி. இது வந்து கண்டிப்பாக வாங்கினா நஷ்டம் வராது. அதனால் நம்ம எல்லோரும் இந்த மாதிரி குட்டிகள் தான் பெரும்பாலும் இன்றைக்கி வாங்கி கொடுத்தோம். புரட்டாசி மாதத்தில் தீபாவளிக்கு அப்புறம் தான் ஈத்து முழுமையாக வரும். ஆனால் ஒரு இருபது முப்பது சதவீத ஈத்து வந்துருச்சு. புரட்டாசி முடிஞ்சு தீபாவளிக்கு அப்புறம் நம்ம முழுமையான ஈத்து இருக்கும்.
ஒரு இரநூறு வச்சு கொடுத்தியாமா? ஆ சரி
எவ்வளோண்ணா சொல்கிறேன் சொல்லுங்க, நான் பார்த்து நீங்கள் ஒரு ஆயிரம் ரேட்டு சொல்லுங்க.
சொல்லு தம்பி. ஆமாம்.
ஆ
ஆ அவ்வளோ கட்டாத தம்பி.
கஜேந்திரன் காலைல அஞ்சரைக்கே வந்துட்டான். அதனால் அவனுக்கு குட்டி, ஏன்னா இந்த குட்டியை முடிச்சு கொடுங்கன்னா தென்னாட்டு சிங்கத்தோட பையன் தான். அவர் ஒரு ஐம்பது எழுபது குட்டி இன்னும் வ மழை நாளாக உள்ளே மாட்டிக்கிட்டாரு, கொண்டு வந்துட்டுருக்காரு. பையன்கிட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு குட்டி எவ்வளோ இருக்குது. அதை தம்பி கேட்டனால நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்ம முதல் தடவை தீரல, நீங்கள் பாருங்கள் முழுமையாக. இது நல்ல பிரீடு, சராசரியாக பதினஞ்சு கிலோ இருக்கும். எல்லாம் ஒரிஜினல் ஆந்திரா பிரீடு தான். நீங்கள் ஃபஸ்ட் தடவை முடியல, ரெண்டாவது தடவை பார்ப்போம்.
வருது.
கிடக்கலண்ணே.
அதான் தம்பி, பெருங்குண்டாலும் இது இது கணக்கு தானே.
இதெல்லாம் கிடக்கு.
நீ உயிரடிக்கணா
இப்போ நீ கேட்குற ரேட்டு நான் அந்த பெருங்குட்டியாக பிடிச்சி கூடாண்ணே. நீ கேட்குற ரேட்டை நாங்கள் கொடுக்குறோம். அப்புறம் பொடிசு கிடக்கலண்ணே, அதில் பொடிசு நிறையா தெரியுதுண்ணே.
சொல்லு தம்பி, சொல்லு தம்பி, வாங்குற மாதிரி சொல்லு. ம் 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 சா தம்பி வந்திருக்கா? அந்த வந்துடுறேன். சொல்லு தம்பி. தம்பி
ஏண்ணே அது பதினாலுல கொண்டு போங்கண்ணே. குட்டி பெருங்குட்டியும் கிடக்குண்ணே. அவ்வளோ இல்லைண்ணே, இரநூறு
சரி, ஒரு இரநூறுவாச்சு முடி. ஆ முடி தம்பி, அவ்வளோதானே?
கூட வாங்கிக்கண்ணே.
ம்
அவ்வளோ எவ்வளோண்ணே கேட்டுறீங்க இப்போ?
பன்னெண்டு எழுநூறு எழுநூறு.
ஐநூறு
நம்ம முதல்ல கிட்டது பன்னெண்டு ஐநூறு.
எழுநூறா?
இப்போ ஐநூறு கேட்டிருக்கோம், இப்போ எழுநூறு.
அவ்வளோதான்,
ஆ ம் நல்லா இல்லை.
அது மேலே
சரி தம்பி பார்த்து சொல்லு.
அவ்வளோதாண்ணே.
ஆ எவ்வளோ தீரும் தம்பி சொல்லு.
ஏண்ணே
ம்
பதிமூணு எண்ணூறுரூவா கொடுக்குறீங்களே கடைசியா?
அவ்வளோ கட்டுப்படியாது தம்பி.
இல்லை அதுக்கு மேலே
இரநூறு சரியா?
இல்லை அப்புறம் எவ்வளோதான் முடியுண்ணே?
அப்புறம் எவ்வளோ தான் முடியும் தம்பி? இது என்ன அவ்வளோதானே தம்பி? எங்கே வர அந்த குட்டி?
கடைசி எழுநூறுவா கொண்டு போங்கண்ணே.
ஆ முந்நூறு முந்நூறு விடு, முந்நூறு விடு தம்பி, அவ்வளோதான் தம்பி விடு.
பதிமூணு எழுநூறுவா கொண்டு போங்கண்ணே. இல்லை முந்நூறுக்கு இல்லைண்ணே. என்ன இல்லை அவ்வளோக்கு இல்லை.
முந்நூறு விடு. இங்கே எத்தனை சின்ன குட்டி?
இல்லைண்ணே இல்லை
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, பாதி சின்ன குட்டி தான் கிடக்கு தம்பி.
இல்லை அவ்வளோ இல்லை,
தம்பி சராசரியாக தம்பி சராசரியாக பதினஞ்சு கிலோ போட்டோம்னு வச்சுக்கோ.
பெரிய குட்டி கிடக்கலண்ணே.
ஒரு குட்டிக்கு நானூற்றம்பது ரூபா போட்டாலும் பதிமூணு தான் வருது, பதிமூணு தான் வருது குடி. அறுநூத்தம்பது ரூபா ஒரு குட்டி, ஒரு குட்டி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருது.
இல்லைண்ணே இல்லை இல்லை
இந்த குட்டியில் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருது தம்பி.
பெருங்குட்டி கிடக்கலண்ணே. அது
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரத்தி எழுநூறுவா வந்தாச்சு.
பெருங்குட்டி கிடக்கலண்ணே.
ஆமாம், இந்த குட்டி கணக்கு தானே, இந்த குட்டி வருதுல்ல.
ஒன்று ரெண்டு கிடக்கு தானே நீங்கள்.
ம்
இல்லை அது
தம்பி பதிமூணு இரநூறு வந்தாச்சு.
இல்லைண்ணே அவ்வளோக்கு இல்லைண்ணே.
ஆ ஆறாயிரத்தி ஒரு குட்டி ஆறாயிரத்தி இரநூறுவா வந்துருச்சுல தம்பி. இதுக்கு மேலே எங்கே இருக்குது? சரியா?
இல்லை நட்டம் வரும் அவ்வளோதான்.
ஆ
இல்லைண்ணே அவ்வளோக்கு இல்லைண்ணே. எவ்வளோண்ணா சொல்கிறாரு?
பதிமூணு பதிமூணு இரநூறு வரைக்கும் கேட்டாச்சு.
எவ்வளோ தானே அவர் இருந்தால் கொடுப்பீங்க? ஒரு மனசாட்சியோட எழுநூறுவா எழுநூறுனா என்னண்ணா?
ஆமாம், பதிமூணு ஐநூறு வரைக்கும் வந்துட்டான்
குட்டி தரம் இருக்குல்லண்ணா, அதில் குட்டி தரம் இருக்குல்லண்ணா.
எழுநூறுவா கொண்டு போங்கண்ணே.
கடைசியாக எழுநூறுவா கொண்டு போங்கண்ணே.
தம்பி. நான் பதிமூணு நானூறு முடியும், அவ்வளோதான்.
இல்லை ஏண்ணா இல்லைண்ணே
நானூறு முடிப்பா. ஆ நானூறுப்பா, பதிமூணு நானூறுப்பா.
இல்லை இல்லை சரி விடுண்ணே, வேணாம் விடுண்ணே.
ஆ ஆ சரி, ஆறே முக்கால் வருது.
எவ்வளோதான் கேட்கறது? இல்லை இல்லைண்ணே
ஆறே முக்கால் ஏழை தம்பி. ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபாய்க்கு இரநூறுவா தான் கம்மி.
இல்லைண்ணே இல்லைண்ணே பதிமூணு ஐநூறுரூவா கொண்டு போங்க. எல்லாரும் அது குறைஞ்சி வரேன்.
ஆ ஐம்பது ரூபா
பதிமூணு ஐநூறுனா கொண்டு போவாங்கிறாரு. இல்லை அதுக்கு மிஞ்சி வேணாம்.
அதான்
அண்ணே அப்புறம் நான் அந்த மட்டை குட்டிலாம் எங்க எங்க நான் கொண்டு இல்லைண்ணே அதுக்காக சொல்லுவேன். என்னண்ணா பண்றது? ஒரு மட்டை குட்டிலாம் என்னண்ணா பண்றது?
ஐம்பது இருந்தாலும் என்ன இந்த
தம்பி முடி இவ்வளோ நெருங்கி வந்துட்டான் முடி தம்பி.
இல்லை சரி, நான் ஒரு நூறுரூவா சேர்த்து கொடுக்குறனால அந்த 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 குட்டிலாம் கழிச்சு கொடுக்குறீங்களா? அப்புறம் அந்த பேர்லாம் பேசக்கூடாது. நான் நூறுரூவா கேட்டால் வாங்கி கொடுக்குறேன். எனக்கு ஒரு மூணு குட்டி நாலு குட்டி கழிச்சு கொடு. உன் கேட்குற அமௌண்ட் வாங்கிக்க.
வேணா கழிச்சிட்டு வேணா ரேட்டு குடிப்பியா நீ?
கழிச்சு வருதா கழிச்சு வருதா அந்த உன் ரேட்டு நான் வாங்கிக்கிறேன்.
ம்
என்ன அப்புறம் உன் வழிக்கு நானும் வரேன், என் வழிக்கு நீனும் வா, ஏதாச்சும் ஒரு வழிக்கு வா. அப்புறம் கழிச்சு கூட உன் அமௌண்ட்டு நான் வாங்கிக்கிறேங்கிறேன். பதிமூணு ஐநூறுரூவா நான் வாங்கிக்கிறேன்.
விட்றா விடு தம்பி. ஆ சொல்லிட்டான் விடு. பதிமூணு நானூறு விடு. ஆ சொல்லிட்டான் தம்பி, அவ்வளோதான். ஆ சொல்லிட்டான் அந்த விடு விடு தம்பி, விடலாம்ல. அவன் விடலான்ட்டா விட்டுரு தம்பி. நம்ம வாரம் நீ வாரம் வாரம் கொண்டு வா, நான் வாங்குறேன் உன்ட்ட. எந்த ஊர்லேருந்து வர?
விடு தம்பி. தம்பி தம்பி நல்ல ரேட்டுக்கு வரும்போது விட மாட்டேங்குது, இப்படி இழுத்துட்டு இருக்க.
எந்த ஊர்லேருந்து வர தம்பி? பதிமூணு நானூறு நல்ல ரேட்டுப்பா, விடுப்பா, விடு விடு, அவ்வளோதான்.
நூறு ரூபா காசு போட்டு இழுத்துட்டு இருக்க.
நம்ம நீங்கள் வாரம் வாரம் கொண்டு வருவீல்ல, யூடியூப் வச்சுக்க வாங்கி ஆறு, அவ்வளோதான், விடு. ம் தம்பி, நீ எவ்வளோ நாளும் கொண்டு வா, நான் வாங்குறேன் உன்ட்ட. சரியா? வருதா? எங்கே வருது? ஆ ஆ கொண்டு வா, அவ்வளோதானே. ஆ
வரட்டுமா? வருதா? இப்போ வருதா?
தம்பி வாங்கியாச்சு, இது அறுத்தாச்சு.
அது வருதுண்ணே.
ஆ
அதில் தான் நாமளும் சொன்னோம், ஒரு மூணு குட்டி கழிச்சு விடுங்கண்ணா, நமக்கு வண்டி கரெக்டாக இருக்கணும்னு சொன்னோம்ல. அப்போ அந்த குட்டி கூட அவங்க சேர்த்து விற்று வைப்பாங்கல்ல.
அது வேணாம் தம்பி, அவ்வளோ. அவங்க பா பிஸ்னஸ் முடிஞ்சு, ஒரு செட்டு முடிஞ்சுன்னா முடிஞ்சுச்சு. சரி தம்பி, பாரு அவனை கணக்கு முடி. இது எத்தனை குட்டி இருக்கு? ம்
ரெண்டு இதுல கேளு.
சரி மாமா இங்கே இருங்க. குட்டி இல்லை இல்லை கழிச்சு கழிச்சு தருவீங்களா?
இருக்கு மாமா, ரெண்டு குட்டி
அதை பேசக்கூடாதுண்ணே.
இருக்கு.
ஆ ஆ
ஓ, அவர்கிட்டே சொல்லிட்டேன், மொத்தமா தான் கொடுத்தாங்க. ஒரு குட்டி கழிச்சு ஆட்டுக்காரன் ஏத்த விட மாட்டேன்.
அப்போ ஏன் சொல்லுங்க,
அதாம்மா சராசரியாக பதினஞ்சு வரும்.
ம்,
அது எப்படியா பார்த்தா பதினஞ்சா வரும். நானூறுரூவா போட்டால் ப அவ்வளோதான் வருது. பன்னெண்டு வருது. ஆ பன்னெண்டு ஐநூறு கேட்காரு, கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஐநூறுரூவா கூட தான் போட்டிருக்கு, முடிங்க
நீங்க வேற ரெண்டு பேர்த்தையும்
அதுதானே, அதான்
முடிங்க, அவ்வளோ.
கேளுங்க.
பன்னெண்டு ஐநூறு மாமா.
அதான் அதான்
இல்ல மாமா, அவ்வளவா வித்தியாசம் சொல்லிட்டீங்க.
அதான் ஆட்டுக்கல்ல குட்டி வர ஆரம்பிச்சிருச்சு மாமா, அவ்வளோதான். இனிமேல் நீங்கள் கொண்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
அது வந்துருச்சு.
ஆ
நான் அங்க வாங்க முடியலையே, ஆட்டுக்கால்ல வாங்க முடியல.
ஆட்டுக்கல்லையா வாங்க முடியலையா? சரி ஒரு நூறுரூவா போட்டாருங்க, அவ்வளோதான்.
இல்ல, நான் அவ்வளோ வித்தியாசம் சொல்லிருக்கீங்க.
அண்ணே வரும்ண்ணே, விடுங்கண்ணே விடுங்கண்ணே.
சரி ஆமாம், நூறுரூவா வாங்கிங்க.
இல்ல மாமா, பன்னெண்டாயிரம் எதுக்கு உங்களோட உங்க
ஆ ஆ மாமா அந்த குட்டியை கழிச்சு கொடுங்க. அப்போ எத்தனை குட்டி இந்த இருக்கலாம் மாமா?
சரி, அப்போ அந்த குட்டி கழிச்சு கொடுங்க.
அண்ணே, நான் என்ன உன்ட்ட விவரத்தை சொன்னேன்ல, ஒரு குட்டி கழிச்சாலும் ஆட்டுக்காரன் ஏத்த விட மாட்டேன்னு சொன்னா சொல்லியா?
அதுதானே நாங்களும் சொல்றோம்,
இருக்கு,
அதுக்கு தான் சார் சொல்கிறோம்.
நாங்களும் சொல்றோம்.
ஒரு குட்டி இருக்கு, அதுக்காண்டி இந்த குட்டியை
அண்ணே அண்ணே அண்ணே
என்ன சாமி
ரெண்டு குட்டி இருக்கத்தானே மாமா செய்யும்.
மூணு குட்டி இருக்குண்ணே,
இங்கே ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு, இல்லை
மாமா ரெண்டு குட்டி இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கு தெரியாது,
மூணு குட்டி
நாலு குட்டி இருக்கு, நாலு குட்டி இருக்கு. இந்த இருக்குல்ல, இந்த இருக்குல்ல,
உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். நான் ஒன்றும் குறை சொல்லல.
கழிச்சு கொடுங்கலாம். நீங்க ஒரு ரேட்டுக்கு நாங்கள் வரோம், கழிச்சு கொடுங்க.
வந்தாச்சு, அவ்வளோதான். எங்களுக்கு சந்தை நிலவரம் தெரியும், வாங்கிட்டு தான் இருக்கோம்.
நிலவரம் உங்களுக்கு தெரியும், நான் தெரியாதுன்னா சொல்றேன்.
சரி அதான் அறநூறுவா கொடுத்தாச்சுல, பிடிங்க. அது பன்னெண்டு அறநூறு, பன்னெண்டு அறநூறு தம்பி, விடு தம்பி.
அண்ணே அப்புறம் என்னண்ணா பேசாதுண்ணே. அண்ணே
சரி விடு, சரி கூட நூறுரூவா, அதுக்கு மேலே பேச விடு, அவ்வளோதான் தம்பி, விடு விடு தம்பி.
தாத்தா
பதிமூணு இல்லை பன்னெண்டு தம்பி.
வராதுண்ணே, அண்ணே பதிமூணுலாம் வராது.
இல்ல
கண்ணத்தை ஒட்டி இருக்குல்ல, ஒன்று இருந்தா ஒன்று மூணு
தம்பி குட்டி புறாங்காரு, இருசல் கிடக்கு,
இருக்கு மாமா குட்டி நான் வாங்க முடியல மாமா.
ஒன்று இருந்தா ஒன்று மூணு
இருசல்
அங்க நீங்க
விடுங்க.
கிடக்கு.
இந்த மாதிரில மாமா.
இன்னும் என்ன நூற்றம்பது ரூபா தானே, விடு விடுங்க, அடிங்க.
ம்
பதிமூணுலாம் நானே.
பதிமூணு நீங்கள் கொடுங்கண்ணேப்பா, எழுநூறு கொடுங்க முடியும்.
இல்லை மாமா, இல்லை எழுநூறுக்கு வாங்கலை வாங்கலை.
ஆ ஆ
மாமா என்ன ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
எதுக்கு பதிமூணு ரூபாயும் எனக்கு அசல் ஆகாது.
குட்டிக்கு நூறு ரூபா குறைச்சிட்டு வெட்டுங்க.
ஏ அப்புறம் என்ன?
சும்மா தம்பி, அதெல்லாம் அசலாம் உனக்கு அந்த இதை கழிச்சானே சொல்லுது.
எனக்கு அசலாகும் மாமா. ரெண்டு குட்டி கழிச்சு எவ்வளோ மாமா முதலாகும்?
ஆ
எனக்கு வாங்கணும் கூட மாமா.
மாப்பிள
சரி நூறுரூவா சேர்த்தாச்சு விடு விடு தம்பி
இல்லை
இங்க வர்றா, குட்டி நூறு ரூபா குறைச்சு விட்றா
விடுப்பா.
ஏ நீ வரல பேசாம இருடா.
போட்டேன்.
ஏ முத வியாபாரம் பன்னெண்டு.
முத வியாபாரம்
ஆ
எவ்வளோ சொல்றீங்கண்ணே?
கீழே விழுக மாட்டேங்க.
எவ்வளோண்ணா
வாங்கினா எனக்கு நாளா
ஆ
சொல்றீங்க?
நான் தான் பதினஞ்சாயிரம் விலை சொல்லிக்கிறீங்க.
நீ அதை விடுப்பா,
நீங்க பன்னெண்டு
பாஞ்சாயிரத்துக்கு குட்டி
விடு விடு விடு.
விலை இல்ல மாமா, கோச்சிக்கிறாங்க.
சரி ஒரு நூறுரூவா வச்சுக்கோ, அவ்வளோதான். பதினெட்டு பன்னெண்டு இரநூறு எண்ணூறு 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 விடு தம்பி, விடு, அவ்வளோதான்.
இல்ல மாமா, இல்ல மாமா, இல்ல ரெண்டு வேலையா கேளுங்க மாமா. நாங்களாம் கஜாஜன் கேட்காத ஆளு.
ஏதோ ரெண்டு வேலை
நூறுரூவா இருந்து அறுத்துட்டு போற ஆளு.
என்னண்ணே நீங்கள் சொன்னீங்க? கேட்டாச்சு, நூறுரூவா எக்ஸ்ட்ரா வச்சு கேட்டாச்சு. என்ன விட்றீங்களா இல்லையா?
நூறுரூவா எக்ஸ்ட்ரா வச்சு கட்டாச்சுல அந்த அவர் உங்க.
சொல்றேன்ல, நான் ஊட இருக்கேன்னு சொல்லத்தான் செய்வேன்.
ம்
அதான் அதானே அவ்வளோதானே
வாங்கல, வாங்கியிருந்தா நான் உங்களுக்கு தெரியும்ல, தெரியாதா?
விடியா இருக்கு போட்ட போட்ட மாமா
விடுங்க.
ஆ
தொங்குறார், மாமா
அது எடுத்தேன்.
தம்பி போனால் கிடைக்காது, நீ போனீங்கன்னா கிடைக்காது.
இது பண்றாருல என்னையா மாமா பா அவரே தொங்குறாருல.
அப்புறம் சொல்லியாச்சு. அப்புறம் நூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுக்குறோன்னு சொல்லுவோம்.
தரத்து குட்டி ஒரே இடத்துல ரெண்டு குட்டி
ஏன்னா பன்னெண்டு எட்நூறு சொல்லியாச்சு.
சரி ஏண்ணே நூறுரூவா வச்சு கொடு.
என்னண்ணே விடுங்கண்ணே, அதுக்கப்புறம் குட்டி வராங்கண்ணே.
பன்னெண்டு எட்நூறு வச்சாச்சு தம்பி, விடு தம்பி.
என்னண்ணே
சரி என்ன எங்க எங்க
அப்புறம் எவ்வளோ தானே கொடுப்பீங்க? அப்புறம்
அடி மாமா
பதினாலு ரூபாய் கொடுங்க போங்க.
தம்பி விடு, சும்மா தம்பி நீ வேற. ஆமா பதினாலு
பதினாலு குட்டி பார்த்தா தெரியாதாண்ணே?
இல்ல
என்னண்ணே
தள்ளிக்க போ, அவ்வளோ முடிஞ்சு.
அவனை ஆடியே தப்பு தப்புன்னு அடி.
பதிமூணு எட்டியா சுடு
ஏன்னா பன்னெண்டு எட்நூறு தானே.
இல்ல இல்ல
அப்ப தொங்கு
தம்பி, விடு.
மாமா, இல்ல மாமா, கோச்சு இல்ல கோச்சுக்கிறாங்க.
அவரு பேசி முடிச்சாச்சு. சரி நூறுரூவா வச்சுக்கோ, விடு விடு.
இல்ல மாமா கோச்சுக்கிறாங்க.
சரி அவர் சொல்லிட்டார்ல தம்பி.
வாங்கல, வாங்கியிருந்த எவ்வளவு எவ்வளவு?
ஆமா கூட வந்தார், கூட வந்து சொல்லிட்டா விடு. பதிமூணு பதிமூணு விடு. கஜேந்திரனுக்கு ரெண்டு வியாபாரிட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேலே அதிகமான குட்டி வாங்கி கொடுத்தோம். அவனுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நல்ல ப்ரீடு, ஒரிஜினல் ப்ரீடு தான், வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும். அதாவது இந்த இதுதான் கஜேந்திரன் முடிச்சது. எல்லாமே டாப் ப்ரீடு தான், எல்லாம் பதினஞ்சு கிலோ இருக்கும். எல்லாம் பாருங்க நீட்டு போக்கு எல்லாம். இது போன தடவை இதே மாதிரி ப்ரீடு தான் வளர்த்தான், அவன் நல்ல லாபம் இருந்துச்சு அவன் சொன்னான். அதனால் இந்த ப்ரீடு அவனே என்கிட்ட கேட்டானே இது முடிச்சு கொடுக்கணும். பதினாலரை சொன்னாங்க, நம்ம பதிமூன்றரை முடிச்சு கொடுத்தோம். இன்னும் கிடையிலிருந்து வரல ஈத்து இருபது சதவீதம் வரைக்கும், எண்பது சதவீதம் தீபாவளிக்கு அப்புறம் தான் வரும். அதனால் விலை குறையுது. ஆனால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு விலை குறையுது. இன்னும் வருங்க வரக்கூடிய காலங்களில் மழையும் ஈத்தும் அதிகம், மழையும் ஒரே நேரத்தில் வந்து ஈத்தும் வரனால பண்ணையாளர்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு அடித்து பேசி வாங்கணும். ஆனால் இது எதுவுமே வந்து சின்ன குட்டிகள் கிடையாது, கார் குட்டி கிடையாது, எல்லாம் கொஞ்சம் பெரிய குட்டிகள் தான். எல்லாம் நம்ம இறக்கி எல்லாம் செட் ஆகும். இவர் இவனுக்கு நம்ம இதுக்கப்புறம் யார் யார் பிடிச்சோம் அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள்.
இரநூறுவா குறைச்சி கொடுங்க, இரநூறுவா குறைச்சி கொடுங்க.
ஆ பன்னெண்டு ஐநூறு இல்லையா? நூறுரூவா வச்சுக்கோமா. பன்னெண்டு அறநூறுவாம்மா. ஆ சரியா?
ம்
அதான் புதுக்கோட்டையிலேருந்து அஜய் போலீஸ் ஆஃபீஸர், இந்த ஆரஞ்சு கலர் ஷர்ட் போட்டு நிற்கிறார் அவர் தான். அவர் நூறு குட்டி மேலே கேட்டிருந்தார். லேட்டாக வந்தனால அவருக்கு ஒரு ஐம்பது குட்டி வந்து அமைஞ்சு. இது ஒரு இருபது இருபத்தஞ்சி இருபது குட்டி இருக்கும். நம்ம மாமா சொன்ன உடனே நம்மகிட்ட வியாபாரிட்ட ரொம்பவும் குறைக்க முடியல, பாவம் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் வேணும்ல. அப்புறம் அந்த சின்ன குட்டிலாம் அவரே கழிச்சு விட்டார். உங்களுக்கு எது பிடிக்கும் அதை மட்டும் தான் நம்ம எடுத்து கொடுத்தோம்.
பெரிய குட்டி பெருசு
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அருப்புக்கோட்டை டீமுக்கு போயிட்டோம்.
நம்ம எங்க இருங்க பதிமூணு நூறு தான் பேசணும். நான் போன தீந்த கூட்டிருக்கா சொல்லு, அவ்வளோதான் முடிஞ்சு, அவ்வளோதான்.
ஆ
குட்டிக்கு ஐம்பது ரூபா சேர்த்தாரு. பதிமூணு இரநூறு போட்டு
ஆ பதிமூணு நூறு தான் தம்பி, அவ்வளோதான் விடு, அவ்வளோதான்.
யாருங்க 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 பெரும்பெரும் குட்டிலாம்.
ஆறு அவ்வளோதான், பதிமூணு நூறு தான். நம்ம ஏற்கனவே பேசினது தான்.
அருப்புக்கோட்டை டீமு முருகன், வேலு, இவங்க நம்ம எப்போவுமே நம்ம அடித்து பேச்சு குறைச்சி தருவாங்க. அவங்க ஒரு நூறுரூவா வந்தாலும் விட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம ரெகுலராக எப்படியும் ஒரு வார வாரம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் நடந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதில் குட்டி வந்து பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ சராசரியாக பதினேழு பதினெட்டு இருக்கும். ஆனால் பதிமூணு தான் முடிஞ்சிருக்கு. காரணம் என்னென்னா இதோடைய ப்ரீடு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது இதுக்கும் நம்ம இதுக்கு முன்னாடி பிடிச்சக்கும் நிறைய இருக்கும். இது வந்து ஒரு நார்மல் ப்ரீடு தான். இதுக்கு முன்னாடி பார்த்த நம்ம மற்ற ப்ரீடெலாம் வந்து டாப் ப்ரீடு. இது வந்து இருசல் எல்லா நாடுகள் எல்லாம் கிடக்கும். ஆனால் இது வளர்ப்புக்கு நல்ல லாபம் ஏற்ற நல்ல குட்டி தான். இது பாருங்கள், எல்லாம் பதினேழு பதினேழு கிலோ எல்லாம் ப பெருங்குட்டிகள். இது வந்து பதிமூணு நூறுக்கு சந்தை நிலவரத்தில் முடியுதுன்னா நல்ல ஒரு இதுதான். இது தீபாவளி கூட ஒரு மாதம் நீங்கள் ஒரு அஞ்சாறு கிலோ ஏறினாலே இதை வந்து ஒரு ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்றுடலாம். இவர் நம்ம அஜய்க்கு தான் பிடிச்சி கொடுத்தோம், புதுக்கோட்டை. இது வந்து ஒரு நல்ல பதினே பதிமூணு ஐநூறு கிலோ குறையலை. ரெண்டு தடவை ரெண்டு சப்ஸ்கிரைபர் விலை வச்சு தீரலை, இவருக்கு தீர்ந்துருச்சு.
கேட்டு பார்ப்போம். ஆனால் விலையை குறைச்சி தான் பேசணும்.
ம் விலையை குறைச்சி தான் பேசணும்.
தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சி பக்கம் தான் சார் ராஜேஷ் சார். அவர் பண்ண அதாவது சந்தை பக்கத்தெல்லாம் பண்ண இருந்தாலும் நம்மளை நம்பி நம்ம வாங்கி கொடுத்தா மட்டும்தான் வாங்குவார். இந்த அறுபத்தெட்டு குட்டி எப்படி தெரிஞ்சிச்சுன்னு பாருங்கள், பார்ப்போம். ஆனால் இந்த எல்லா குட்டியுமே டாப் பிரீடு தான். இது வந்து வளர்ப்புக்கு ஏற்ற தான். பதினாலேருந்து பதினஞ்சு கிலோ உறுதியாக இருக்கும். சராசரி நம்ம சொல்கிறது சராசரியில் தான். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் பேச சொன்னார். ப ப பன்னெண்டு எண்ணூறு வரைக்கும் நம்ம கேட்டுட்டோம், தரமாட்டேன்னாரு. கடைசியாக அவர் சார் போனதுக்கப்புறம் சரி வாங்கிக்கலான்னொன்னே சார் பன்னெண்டு எண்ணூறுக்கு வேணான்ட்டு போயிட்டார். ஆனால் திருப்பி வந்து பன்னெண்டு எண்ணூறு கேட்டால் முடியாது, திருப்பியும் பதினாலரைல நின்றுட்டார். ஏன்னா வியாபாரிகிட்ட அப்படி தான், நம்ம விட்டு கொடுத்தா அவங்களும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து கடைசி அப்படி தான். நம்ம பாருங்கள் எவ்வளோ தீந்துச்சுன்னு நீங்கள் பாருங்கள். இப்போ கொண்டு வர்றது மாமா கொண்டு வர்றது வந்து சாயல்குடி குட்டி, நல்லா குட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் பிரீடு தான். நம்ம ஒரு நூறுரூவா இரநூறுவா கூட கூட கொடுத்து வாங்கலாம்.
எது
இந்த இப்போ நமக்கு ரைட் சைடில்
பதினாலு எங்கே தான், அவ்வளோதான் மாமா, கடைசி அவ்வளோதான்.
முந்நூறு வாங்க முடியுமா ஐயா? இங்க கிராய் முழு முழு கிராயா கிடைக்கும்.
அதான் அவங்க அதுக்கு கீழே கேட்டாங்க, நான் தான் கூட வச்சு கேட்டிருக்கேன்.
இருக்கட்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு பார்ப்போம்.
நான் தான் நான் பன்னெண்டு நான் தான் கூட வச்சு கேட்டிருக்கேன்.
இருக்கட்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு
அவங்க அதுக்கு கீழே வச்சுருக்காங்க.
இருக்கட்டும் தம்பி, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்ப்போம்.
ம்
என்ன சரி கொண்டு வா.
ம் சார் பன்னெண்டு எண்ணூறுனா நல்லா இதுதான் ரேட்டு தான்.
வேண்டாமா, இருக்கட்டும்.
சரி, நாங்கள் வந்து பார்த்துட்டு வரேன்ருக்காங்க.
சரி ஓடிங்க. வராதியா?
ஆ சரி, நீ போய் மாமா சும்மா இருங்க மாமா.
பன்னெண்டு எண்ணூறு இந்த குட்டி வந்து எங்கே வாங்குறது?
சரிங்க, அவர் போல நான் கூப்பிட்டு போயிருக்கேன்
சரிங்க, நீங்க சொல்லுங்க. அட்வான்ஸ் அட்வான்ஸ் எடுங்கன்னு சொன்னா அதனால என்ன
மாமா. மாமா அவர் போயிட்டாரு, நான் கூப்பிட்டு வந்திருக்கேன் மெனக்கெட்டு. கேமராவே காட்டணுமா மாமா?
போய் ஐயா?
போனவரை நான் போய் கூப்பிட்டு வந்தேன் மாமா.
பன்னெண்டு எண்ணூறுன்ட்டு நான் கேளுங்க. பன்னெண்டு எண்ணூறுக்கு வேணுமா?
மாமா நீங்க மாமா நான் போய் பேர் கொட்டு கொடுக்குறேன், உங்க முதல் தரம் வந்திருக்கேன் மாமா.
முதல் தடவை கொண்டு போக வேணும். அப்புறம் வாங்க, நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க கேளுங்க, நியாயமானதுங்க. நான் போய் மெனக்கெட்டு கூட்டு வந்திருக்கேன், என் பேர் கெட்டு போயிடுங்க. நீங்கள் சரி சொன்னா விடுங்க, அவ்வளோதான் சார்.
சொல்லுங்க, ஒரு வாரம் சொல்லிருங்க.
அவ்வளோ பன்னெண்டு ஐநூறு தான் விடுங்க மாமா.
பதினாலு ரூபாய் கொண்டு வரேன் உங்களுக்காக.
சும்மா இருங்க மாமா.
சொல்லுங்க குட்டி பதினஞ்சு ரூபாய் இந்த குட்டி
ஏ மாமா மாமா மாமா
இல்ல இல்ல மாறி மாறி பேசக்கூடாது.
அண்ணா பதினஞ்சு
மாமா நான் போய் கூட்டு வந்திருக்கேன் மெனக்கெட்டு.
மாத்தி பேச
சும்மா இருங்க மாமா, நம்ம நான் வியாபாரம் பண்ண போறோம். நீங்க சொல்லி தானே கூட்டு வச்சு.
சொல்லுங்க. பன்னெண்டு எண்ணூறு கேட்காங்க, நான் பதினாலு ரூபாய்
புதுசா அவங்க
மாமா
சொல்லிட்டேன்.
கிடையாது.
விடுங்க மாமா.
ஆமா
ஆமா முடிஞ்சாச்சு.
சரின்னு சொல்லிட்டு அதுக்கு திரும்ப இது
நான் போன ஒரு திருப்பி கூட்டு வந்திருக்கேன் மாமா.
இல்லையா சொல்லு
நம்ம நாளைக்கு வியாபாரம் பண்ண போய் நம்ப மாட்டான். நானா மாமா
ஐயா குட்டி ஏழு ரூபா
அங்க அதுல சேவர் ஆயிருக்கு.
சரி விடுங்க.
நீங்க வேற.
இல்லப்பா அட்வான்ஸ் எடுன்னு சொன்னேன் மாமா.
சரி விடுங்கம்மா. சார் அட்வான்ஸை கொடுங்க சார், கொடுங்க. ஆமா நம்ம வார வாரம் வாரம் வாங்கிக்க கொடுங்க மாமா.
கேளுங்க சொல்லுங்க. எந்த குட்டி ஏழு ரூபா ஏழாயிரம் கொஞ்சம் பதினஞ்சு ரூபா கொஞ்சம்
மாமா அப்புறம் இந்த கூட்டில் இருக்கலாம் மாமா. பேசி முடிச்சாச்சு கொடுங்க மாமா.
கேளுப்பா குட்டி சொல்லுங்க.
போன வாரம் நான் போய் கூட்டு வந்திருக்கேன்
அந்த அது எவ்வளவு சிறுசா இருக்கு.
ஆனா சொல்லுங்க, அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கல.
மாமா. போன வாரம் நான் போய் கூட்டு வந்திருக்கேன். அது அசிங்கமா போயிரும் புரியும் மாமா.
சொல்லுங்க. உங்களுக்கு தான் பதினாலு ரூபா கொண்டு வரலாம். பதினாலு ரூபா கொண்டு வரலாம்.
மாமா சும்மா இருங்க மாமா.
இல்லையா பதினாலு வராது.
மாமா இது சரி மாமா வேணாண்ணே.
சொல்லுங்க, ஒரேடியா சொல்லுங்க. ஆனா இந்த குட்டி பதினஞ்சு ரூபாய் வித்து போகும் சொல்லுங்க.
நீங்க ஒத்துக்கிட்டதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டா சரி.
ஏன்னா மாமா நீங்கள் சரின்னு சொல்லப்ப நான் கூட்டு வந்தேன்.
இல்லையா நான் இல்ல நீங்க பன்னெண்டு எண்ணூறு இல்லையா?
பன்னெண்டு எண்ணூறு. ஏன் நான் சார் சார் உங்கள் பேர் கெட்டு பேர் தான் உங்களை கூட்டு வந்தேன்.
அதுக்கு மேல வேண்டாம். ஆமா நீங்க
நான் என்ன சோழின்னு சொல்லி விடுங்க ஆளை.
நீங்க பதினாலு ரூபாய் உங்களுக்கு சொல்றேன்.
பன்னெண்டு எண்ணூறு சரின்னு சொன்னீங்க, அதான் அவரை போய் கூட்டு வந்தேன் ஓனர்.
ஐயா அட்வான்ஸ் எடுத்துக்கல.
இல்ல இல்ல சரின்னு வாங்கிட்டு
ஏன்னா அதான் வேணாண்ணே. அவர் என்ன சரின்னு இருக்காரு, நீங்கள் விடுங்கண்ணே.
இல்ல இல்ல எந்த குட்டி குட்டி வைக்கிறதுக்கு என்ன
ஏண்ணே விடுங்கண்ணே. ஏண்ணே நாளைக்கு வியாபாரம் பண்ணணும்.
இந்த இந்த குட்டியெல்லாம் காட்ட மாட்டேங்க.
தம்பி
ஏன்னா நாளைக்கு வியாபாரம் பண்ணணும்.
சும்மா
கூட கூட பாப்பா.
ஏன் ஐயா இல்லையா பன்னெண்டு நேரம் வேணான்ட்டு போயிட்டாரு. நான் போய் கூட்டு வந்தேன். நான் போய் கூட்டு வந்தேன்.
ஐயா சரிங்களையா.
நீங்க சரின்னு சொல்லி தான் வாங்குனீங்க.
ஆள் இருக்கா சரின்னு சொல்லி தான் இருக்கு.
வாங்கினதுக்கு அப்புறம்
இல்லைங்க பெரிய அப்படி மாட்டேன்.
ஏண்ணே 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 போன வாரம் நான் போய் மெனக்கிட்டு கூட்டு வந்தேன்.
அப்ப நீங்க
சரி போ சாப்பிடு.
போ.
ஆ விடுச்சு அவ்வளோ.
வீடியோ இருக்கு.
ஆமாம் ஆமாம் இல்லை அதெல்லாம் வேண்டாம், விடுங்க விடுங்க. இல்லை சார் சார் குட்டி பெரிய குட்டி சூப்பர் குட்டி சார்.
வண்டி
சரி சார் வண்டி எடுங்க அவ்வளோதான்.
வண்டி இருக்கா? இறக்கிடுவீங்களா?
இல்லை வண்டி.
ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக போச்சு. ஆனால் அவர் வியாபாரம் எப்படியோ மனசு இறங்கி பன்னெண்டு எண்ணூறுக்கே கொடுத்துட்டாரு. இது குட்டி வாங்கின ஜெயிச்சலைன்னா எல்லாமே ரொம்ப நல்லா தரமான குட்டி தான். ரொம்ப ரொம்ப அழகான குட்டி. அழகாபுரி ராஜன் வந்து அவர் சொந்தக்கார பையனுக்கு ஒரு ஐம்பத்தி ரெண்டு குட்டி நம்மகிட்ட கேட்டிருந்தாரு. நம்ம பிடிச்சி கொடுத்துருந்தோம். அது போக அவருக்கும் ஒரு நூறு குட்டி வேணும்னு அடுத்த வாரம் கேட்டிருந்தாரு. அவரையும் நம்ம வர சொல்லியிருக்கோம்.